அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை தேய்பிறை பிரதோஷம் ப்ளஸ் சிவராத்திரியும் நம்மளுக்கு திங்கட்கிழமையோடு வருது. சிவனின் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், ஏழு தலைமுறைக்கும் செய்த பாவங்கள் நீங்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த மந்திரம் என்ன, எப்படி சொல்லணும், சிவனை நாம் எப்படி விரதம் இருந்து பிரதோஷ நாட்களில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினம் திங்கட்கிழமை. பொதுவாக திங்கட்கிழமை பெருமாளை வழிபாடு செய்ய உகந்த நாள். இந்த நாள்லயே நம்மளுக்கு தேய்பிறை பிரதோஷமும் சிவராத்திரியும் இரண்டுமே ஒரே நாள்ல இணைந்து வருகிறது. இந்த இரண்டுமே சிவனை வழிபாடு செய்ய உகந்த நாட்களாகும். இந்த நாட்கள்ல ஏற்கனவே சிவனுக்கு என்னென்ன பொருட்கள் நாம அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கணும், அதனால் என்னென்ன பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பத்தி தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பதிவுல நாம சிவபெருமானின் மந்திரத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த மந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. நம்முடைய பாவங்கள், அதாவது நம்முடைய பாவங்கள் மட்டும் இல்லைங்க, நம்முடைய ஏழு தலைமுறைகள் செய்த பாவங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரத்தை பத்தி தான் நாம் இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் பிரதோஷம். இன்றளவும் நிறைய பேர் வந்து இந்த பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறத செஞ்சிட்டு இருக்கிறாங்க. விரதம் இருந்து சிவபெருமானை வந்து வழிபாடு செய்வாங்க. காலையிலேயே எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு உங்க வீட்டில் பூஜை அறையில சிவபெருமான் படம் தனியா வச்சிருக்க மாட்டாங்க. ஆனா குடும்பத்தோட இருக்கக்கூடிய, அதாவது சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் நான்கு பேரும் இருக்கக்கூடிய அந்த படத்தை வந்து வீட்டில் நம்ம தாராளமாக வச்சுக்கலாம். அப்படி இருந்தது அப்படின்னா கண்டிப்பா நீங்க என்ன பண்ணணும்னா, நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிட்டு ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய பிரார்த்தனை கோரிக்கைகளை ஒரு சங்கல்பம் மாதிரி எடுத்துட்டு நீங்க உபவாசத்தை ஆரம்பிச்சிடணும். விரதம் அப்படின்னோடனே நான் எப்பவும் சொல்ற மாதிரி தான், உங்க உடல்நிலைக்கு ஏற்றவாறு விரதத்தை நீங்க தேர்வு செய்து கொள்ளுங்கள். நல்லா திரகாத்திரமா தான் இருக்கிறோம், எங்களால் நல்லா விரதம் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க வெறும் தண்ணீர் மட்டும் அருந்திவிட்டு உணவு உட்கொள்ளாமல் காலையும் மாலையும் இருவேளை விரதம் இருந்து மாலை நேரத்துல பிரதோஷ காலத்துல சிவனை வழிபாடு செய்த பிறகு நீங்க கோவில்ல வழிபாடு செய்யறீங்கன்னா அங்கு தரக்கூடிய பிரசாதத்தையே நீங்க சாப்பிட்டுட்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இல்லைங்க வீட்டில தான் நாங்கள் வழிபாடு செய்வோம் அப்படின்னா வழிபாடு நிறைவு செய்த பிறகு நீங்க உணவு எடுத்துக்கொள்ளலாம் ஆறு மணிக்கு மேல. இந்த மாதிரி தான் நாம ஒவ்வொரு பிரதோஷத்தன்றும் சிவனை வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்.
இதுல நிறைய பேருக்கு மருந்து மாத்திரை எடுத்துக்கிறோம், நாங்க எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்றது சொல்வீங்க. இப்போ பழங்கள் இல்லைன்னா பால் அது மாதிரி எடுத்துக்கொண்டு நீங்க இந்த விரதத்தை இருக்கலாம். உப்பில்லாத உணவாக, எளிமையான உணவாக எடுத்துக்கொண்டு கூட இந்த விரதத்தை நீங்க மேற்கொள்ளலாம். விரதம்ங்கிறத நீங்களே தேர்வு செய்து கொள்ளுங்கள். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று இந்த மந்திரத்தை சொன்னாலும் பரவாயில்ல. இல்ல உங்க வீட்டிலேயே அந்த நாலு முப்பதுல இருந்து ஆறு மணிக்குள்ள உங்க வீட்டுல தீபம் ஏத்தி வச்சுட்டு கிழக்கு பக்கம் இல்ல வடக்கு பக்கமாக அமர்ந்து வெறும் தரையில அமராமல் கீழே ஒரு விரிப்பு விரிச்சு அதற்கு மேல நீங்க அமர்ந்து கொண்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, இந்த மந்திரத்தை தான் நீங்க நூத்தி எட்டு முறை சொல்லணுங்க. கண்டிப்பா நூத்தி எட்டு முறை சொல்லணுமா அப்படின்னா கண்டிப்பா நூத்தி எட்டு முறை சொல்லணும். அதற்கு மேல சொல்லணும், எங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படிங்கிறவங்க தாராளமாக சொல்லலாம். எண்ணிக்கை கணக்கு இல்லாமல் எத்தனை முறை வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஆனால் குறைந்தது நூத்தி எட்டு முறை நாம கண்டிப்பா இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம என்ன கேட்டாலும் சிவபெருமான் கொடுப்பார். இந்த மந்திரம் என்ன, இதை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்காக நான் ஒரு முறை சொல்லி காட்டுறேன். ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமகா, ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமகா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க வந்து நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணணும். அப்படி பாராயணம் பண்ணிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய வழிபாட்டை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வில்வ இலைகளால இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க வீட்டுல சிவலிங்கம் வச்சிருக்கிறீங்க, ருத்ராட்சம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தையே சொல்லி வில்வ இலைகளால நூத்தி எட்டு முறை அர்ச்சனை செய்வதும் மிக மிக சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இதுல எது உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்ப வேலைக்கு போறவங்க ஒரு கேள்வி கேட்பீங்க, நாங்க நாலரைல இருந்து ஆறு மணி வரைக்கும் எங்களோட ஒர்க் பிளேஸ்ல தாங்க இருப்போம், நாங்க ரொம்ப லேட் நைட்ல தான் வீட்டுக்கு வருவோம், நாங்க என்ன செய்யறது அப்படின்னா நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்தில் இருந்தே சிவபெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய வேண்டுதலை ஒரு சங்கல்பம் மாதிரி எடுத்துக்கோங்க. என்ன நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்களோ, ஒரு வேலை கிடைக்கணும், தீராத நோய்கள் தீரணும், கடன் தீரணும் அப்படின்னு எது வேண்டுமானாலும் நீங்கள் நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை வந்து நீங்க இருக்கக்கூடிய இடத்திலிருந்தே நூத்தி எட்டு முறை பாராயணம் செய்யலாம். மிக மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நம்ம செய்த பாவங்களும் சரி, நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்களாக இருந்தாலும் சரிங்க, எப்பேற்பட்ட பாவங்களும் ஏழு ஏழு தலைமுறைக்கும் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்றது ஐதீகம். மகாலய பட்சத்துல வந்து உங்களுக்கு இந்த பிரதோஷ நாட்கள் வந்து நம்மளுக்கு வருது. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்ல நாம சிவபெருமானை விரதம் இருந்து முறைப்படி வழிபாடு செய்பவர்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அபிஷேகத்திற்கு இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே நீங்க வாங்கி கொடுத்துட்டு அங்கு வந்து இந்த மந்திரத்தை சொல்லி சிவனை வில்வ இலைகளால அர்ச்சனை செய்து நீங்க சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் கேட்டதை ஈசன் தருவார். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள் தான் நாளைய நாள். நாளைய நாள்ல நாம சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது அவரினுடைய அருள் வந்து நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, இந்த பிரதோஷ விரதம் அப்படிங்கிறது நாம தொடர்ந்து இருக்க வேண்டுமா? இப்ப இந்த மாசம் இருந்துட்டேன், என்னால அடுத்த மாசம் நாங்க வெளியில போறோம், இல்ல வேற ஏதாவது ஃபெஸ்டிவல் வருது, என்னால விரதமெல்லாம் இருக்க முடியாது, ஸ்கிப் பண்ணா பரவாயில்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. பரவாயில்ல, ஆனா அதுக்கடுத்து வரக்கூடிய பிரதோஷ நாட்கள்ல நீங்க விரதத்தை வந்து இருந்து கண்டினியூ பண்ணுங்க. இப்ப சிவபெருமானுக்கு நாம விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய நாட்களுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா நாம திருவாதிரை அந்த மாதிரி மகா சிவராத்திரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிரதோஷம், இந்த மாதிரி நாட்கள்ல நாம சிவபெருமானை வந்து வழிபாடு செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நாம செய்த சாபங்கள் பாவங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய வல்லமை பெற்ற தெய்வம் அப்படின்னா ஈசன் மட்டுமே. அதனால ஒவ்வொரு பிரதோஷத்தன்றும் சிவனை வந்து நீங்க விரதம் இருந்து இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய முறைப்படி நீங்கள் வ- வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் சிவனின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.